வணக்கம், இது தமிழ்குரலின் Valavan Exclusive. Modi அரசுக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி விழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கடந்த 24 மணி நேரங்களாக இதுதான் இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கோடி மீடியாக்கள் அஃப்கோர்ஸ் இது வந்து மோடிக்கு பெரிய அடியே கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றெல்லாம் இதை உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். மோடி அரசு சட்ட ரீதியாக, அதாவது தங்கள் கட்சிக்கு கிட்டத்தட்ட 6600 கோடி ரூபாயை சட்டவிரோதமாக மிரட்டி மாமூல் வாங்குவது அப்படிம்பாங்கல்ல, அதனுடைய இன்னொரு விதமாக எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் என்கிற பெயரில் இதுவரைக்கும் அடாவடியாக கடந்த 6.5 ஆண்டுகளை கடந்து வசூல் செய்து கொண்டிருந்தது. அதனுடைய ஒரு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளியை உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. ஜஸ்டிஸ் dy Chandrachud தலைமையிலான 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு மோடி அரசுக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, வாங்கின காசை திரும்ப கொடுக்கணும், யார் யார்கிட்ட என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி எதை செஞ்சு தரோம், இல்லை எந்த கான்ட்ராக்ட் தரோம், இல்லை என்ன பண்ண போகிறோம் என்றெல்லாம் சொல்லி நீங்கள் பணத்தை வாங்கினீர்களோ அது அத்தனையும் திரும்ப போய் சேர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அல்லது கொடுத்தவர்களுடைய விவரங்களை நீங்கள் வெளியிட வேண்டும் அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடிக்கு அல்லது பாஜகவுக்கு தேர்தல் நிதி கொடுத்து அதன் மூலமாக காரியம் சாதித்தவர்கள் யார் யார் அப்படிங்கிறத வெளிப்படையாக நாம் பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமானது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலிருந்து நாம் பார்க்க வேண்டியது, அரசுக்கு கவர்மெண்ட்டாக இருக்கிற எல்லாரும் மக்கள் கணக்கு கேட்டால் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஹைலைட்டான ஒரு விஷயம். அதனுடைய அந்த கோர் ஜிஸ்டாக இருக்கிறது என்பது தான் ரொம்ப பிரதானமானது. மோடி கொண்டு வந்த சட்டத்தை ரத்து செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். மோடி செய்த சட்ட திருத்தங்கள் வெறுமனே இந்த எலக்டோரல் பாண்டுக்காக அவர்கள் கொண்டு வந்த சட்ட திருத்தம், அதே போல் அதாவது அந்த தேர்தல் அதுக்கான அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலும் சரி, அதே போல் கம்பெனிக்கான சட்டம், ஏன்னா பெருநிறுவனங்கள் தான் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு போய் கொட்டி கொண்டிருந்தார்கள். அந்த சட்ட திருத்தம் கம்பெனி ஆக்டில் செய்ததும் செல்லாது என்று அதிரடியாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்தது, என்ன காரணம், மோடி அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. 2018ஆம் ஆண்டு உலகத்திலே யாரும் யோசிக்காத விதமாக ஒரு புது விதமாக யோசிச்சு பாஜக அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. அப்போது நிதியமைச்சராக இருந்த திரு அருண் ஜேட்லி அவர்கள் அதனுடைய மூளை அவர்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, கார்பரேட் இருக்காங்க இல்லையா, கார்பரேட்டோ தனிநபரோ கட்சிகளுக்கு எவ்வளோ வேணாலும் காசு கொடுக்கலாம். யார் காசு கொடுத்தாங்கன்னு வெளியே தெரியாது. அதை நீங்கள் எப்படி இப்போ வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் போய் பேங்க்குக்கு போயிட்டு அது எவ்வளவாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பேங்க்கில் எங்கன்னா எஸ்பிஐ பேங்க்கில் மட்டும்தான் கிடைக்கும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மட்டும்தான் கிடைக்கும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போய் நீங்கள் காசை கொடுத்து அதை பத்திரமா வாங்கணும். இந்த பத்திரத்தை நீங்கள் திரும்ப அந்த குறிப்பிட்ட கட்சிகளுக்கு நீங்கள் அனுப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு எஸ்பிஐட்ட வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தா எஸ்பிஐ அப்படியே அங்கே அனுப்பிச்சு விட்ருவான். அந்த கட்சி இருக்கு இல்லையா, வாங்குற கட்சி யார் கொடுத்தான்னு தெரியாது. ஆச்சா, கொடுக்குறவங்க அவங்களுடைய பேன் கார்டோ ஆதார் கார்டோ எதையும் கொடுக்க வேண்டாம், ஆனால் அந்த நிதி மட்டும் அந்த கட்சிக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இது அப்போவே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, உங்களுக்கான பணத்தை நீங்கள் இப்போ பல நேரத்தில் பல கான்ட்ராக்ட்ஸ் இருக்கும், டீல்ஸ் இருக்கும், இல்லை வேறு வேறு விஷயங்கள் செஞ்சு தரணும், அதுக்கு காசு வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ இவ்வளோ நாளாக என்ன பண்ணுவாங்க, மிரட்டி வாங்குறத லஞ்ச பணத்தை திருட்டுத்தனமாக வாங்குவாங்க, இல்லை வேறு ஆளை வச்சு வாங்குவாங்க, இல்லை ப்ராப்பர்ட்டியாக வாங்குவாங்க. இதெல்லாம் சட்ட ரீதியாக மாட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வேலையை முடிக்கணும்னா இந்த பணத்தை என் கட்சிக்கு நிதியாக கொடுக்குற மாதிரி நேராக கொண்டு போய் அங்கே செலுத்திக்க, ஊழலை சென்ட்ரலைஸ் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு விஷயமாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட 91, 96 அம்மையார் ஜெயலலிதா காலகட்டத்தில் அப்படிதான் சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. அதற்கு பிறகு அது வந்து ரொம்ப பீக்குக்கு போன காலகட்டம் அப்படிம்பாங்க. அதற்கு பிறகு அது இல்லையானா அப்படிலாம் நம்ம சொல்லிட முடியாது. அம்மையார் காலத்தில் அது ஒரு பீக்குக்கு போச்சு. இப்போ கர்நாடகாவில் 40% சர்க்கார்னு வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி சென்ட்ரலைஸ் பண்ணுறது ஊழல் அப்படிங்கிறத வெளிப்படையாக சட்ட ரீதியாக இப்போ நீங்கள் அந்த பணத்தை மறைச்சு மறைச்சு கொண்டு வரணும், ஈடி தொல்லை இருக்கும், வேறு ஏதாவது எதிர்கட்சி மாநிலமாக இருந்தால் அவங்களுடைய போலீஸ் வந்து பிடிச்சிரும், இப்போ இடி அதிகாரியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, இதெல்லாம் ஆகக்கூடாதுன்னா ரொம்ப திட்டமிட்டு மோடி இந்த வேலையை செய்தார். இது அன்றைக்கே மிகப்பெரிய சர்ச்சைகளை உள்ளாக்கியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன்மோகன் சிங் அவர்கள் வேறொரு விஷயம் வரும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இது வந்து லீகலைஸ்டு லூட் ஆர்கனைஸ்டு பிளண்டர் அப்படிங்கிற வார்த்தையை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அது ஆக்சுவலாக இங்கே பயன்படுத்தலை, டிமானிட்டைசேஷனில் பயன்படுத்தி தான் ஞாபகம். அதை நம்ம இங்கேயும் கொண்டு வந்துக்கலாம். கொள்ளையடிப்பதை அல்லது மிரட்டி மாமூல் வாங்குவதை அரசு செய்கிறது, அரசு அதை சட்ட ரீதியாக செய்கிறது. அதை விட அடுத்த ஹைலைட்டு, யார் பணம் கொடுத்தார்கள் என்பதை கணக்கு சொல்ல முடியாது, கணக்கை நீங்கள் கேட்க முடியாது என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து இதற்கு விலக்கு கொடுத்து அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஸோ இப்போ இந்த இடம் தான் முக்கியமாக இருக்குது. எந்த பாஜக இது பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதாவது நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, உங்களுக்கு இங்கே இருந்தோ ஃபண்டு வருது. அதில் இப்போ சமீபத்தில் சில கம்பெனிகளெல்லாம் இவங்க என்ன பண்ணாங்க, மூடி சீல் வச்சுட்டு அங்கே இருந்தவங்கெல்லாம் கைது பண்ணி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னென்னா, அவருக்கு வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வருதான். அந்த வெளிநாட்டுக்காரரு அமெரிக்காலேயோ பிரிட்டன்லேயோ இருக்கிறாப்புல, அங்கேருந்து காசு கொடுக்குறாரு. அங்கே இருக்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவருக்கு யார் காசு தரா, அவரோட பார்ட்னர்னா சைனாக்காரன் ஒருத்தன் காசு தரான். அந்த சைனாக்காரன் சைனாவில் இருக்கானா இல்லை, அவனும் அமெரிக்காவுக்கு போய் அங்கே செட்டில் ஆன சைனா. அப்போ சைனாக்காரன்னும் போது சைனாக்காரன்றது நீ நேரடியாக காசு, சைனாக்காரன்றது காசு வாங்குறேன்னு சொல்லி நிறுவனத்தில் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெரா ஃபெமா போன்ற விஷயங்கள்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கான வேலைகள் போச்சு. இவங்களை வந்து பிஎம்எல்ஏல கைது பண்ணணுன்ட்டு ஆட்களெல்லாம் கொண்டு போய் விசாரணைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னன்னு, நீ சீனாட்டா பணம் வாங்கிட்டு சீன கைக்கூலியாக தெரிகிறேன்னு. ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம் அவர்கள் இயங்குவதற்கு இவ்வளவு சட்டத்திட்டம் சொல்கிறீங்கல்ல, இந்த நாட்டையே ஆளக்கூடிய பொறுப்பில் வந்து உட்காரக்கூடிய ஒரு கட்சி, உங்களுக்கு எங்கெங்கிறதெல்லாம் காசு வருது, யார் யாரெல்லாம் காசு கொடுத்தா, இவங்க எதுக்கு உங்களுக்கு காசு கொடுத்தாங்க, இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை உங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய, உங்களுக்கு வாக்களித்து உங்களை கொண்டு போய் அங்கே உட்கார வச்ச மக்களுக்கு இருக்கிறதா இல்லையாங்கிறதா ரொம்ப அடிப்படையான கேள்வி. மோடி கவர்மெண்ட் இதை ஒத்துக்கவே இல்லை, வளைச்சு வளைச்சு மட்டும் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, பிளாக் மணியை நம்ம தடுத்துடலாம், பிளாக் மணியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புழங்குறதை நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு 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 உலகமாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஜட்ஜி இன்னைக்கு அதை உடைச்சி பேசியிருக்காப்புல, இது பிளாக் மணியெல்லாம் தடுக்கலை, மாறா பிளாக் மணியை அப்படியே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து அந்த வச்சு அவன் ஒயிட்டாக மாற்றிக்கிட்டு இருக்கான். இது கருப்பு பணத்தை தடுக்கலாம் இல்லை, கருப்பு பணத்தை நேராக நீயே வாங்கிக்கிட்டு அவனுக்கு அதை ஒயிட் சர்டிஃபிகேட்டாக மாற்றி கொடுத்துட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு பார்வையை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அதான் இப்போ நம்ம இவங்க சொன்னோம் இல்லையா, இவங்க இந்த மாதிரி சொல்லி வசூலை 2018லேருந்து போடுறாங்கங்க. 2018லேருந்து வளைச்சு வளைச்சு எவ்வளோ வசூல் போட்டிருக்கிறாங்கிறத பார்ப்போம். ஒட்டுமொத்தமாக வந்ததில் சுமார் 70% வரைக்கும், 65லேருந்து 70% பாஜக என்கிற ஒரே ஒரு கட்சிக்கு தான் போயிருக்கு. ஆச்சா, எவ்வளோ போச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக வரலாம். 2018 நம்ம வந்துச்சு அப்படின்னம்னா எந்த ஃபினான்ஷியல் இயர் 2018 பாஜகவுக்கு வந்த பணம் 210 கோடி, 2019 1450 கோடி, 2020 2500 கோடி, 2021 22.38 கோடி, 2022 ஒரு 1000 கோடி, 1033 கோடி, 23 1294 கோடி, ஒட்டுமொத்தமாக 6564 கோடி ரூபாய் பாஜகவுக்கு பணமாக தேர்தல் பத்திரமாக யார் யாரோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக நமக்கு வந்திருப்பது. அப்போ 6500 கோடி உனக்கு யார் கொடுத்தா, இதை வந்து நீ வாங்கிட்டு கொடுத்தவங்களுக்காக என்னென்ன வேலை செஞ்சங்கிறத நீங்கள் நீதிபதிகள் தீர்ப்பில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்துடலாம். மொதல் விஷயம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுங்கிறது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மாறா கருப்பு பணத்தை நேராக வெள்ளையாக்கிறதுக்கு ஒரு அவனியோ நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறீங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த மக்கள், அதாவது உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரஜைகள் இருக்காங்கல்ல, சாதாரண சாமானிய மக்கள், வாக்களிக்கிற தன்னுடைய ஒரே ஒரு ஜனநாயக கடமை ஆற்றக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அரசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பற்றிய வெளிப்படையான விஷயங்கள் தெரிய வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் எல்லோரையும் சமம் என்கிற இடத்தில் வைக்கிற போது அவர்களுக்கு இது குறித்த விஷயங்களை அறிவதற்கான உரிமை இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்கும் எல்லா ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான் போது அப்போ அந்த வாக்கை செலுத்தக்கூடிய ஒருவர் கம்பெனி வச்சிருக்கிற பணக்காரனாக இருந்தால் அவன் காசு கொடுக்கும்போது அதை ரகசியம் காப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ இதிலே வந்து ப்ரைவேசிங்கிறது எல்லாருக்குமான ப்ரைவேசி தாங்க. இப்போ கடந்த காலத்துலலாம் உண்டியல் குலுக்கி அதில் பணம் வசூல் பண்ணி க்ரௌட் ஃபண்டிங் வசூல் பண்ணி அதை வச்சு நிகழ்ச்சி நடத்துவாங்க, பொதுக்கூட்டம் போடுவாங்க, இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இன்றைக்கும் கூட அதை செய்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் பொத்தாம் பொதுவாக இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்தல் பத்திரங்கள் ரத்து செய்யப்படுகிறது ஒன்று. ரெண்டாவது, இதுவரை தேர்தல் பத்திரங்கள், அதாவது இப்போ கடைசியாக வாங்கிட்டு அதை பணமாக கன்வெர்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க இல்லையா, அதை அத்தனையும் கொண்டு போய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு திரும்ப கொடுக்கணும். திரும்ப கொடுக்கணும்னா பேங்க்குக்கு தான் ரிட்டர்ன் பண்ணணும். பேங்க் அதை யாருன்னு பார்த்து கொடுக்குதா என்னங்கிறது அப்புறம். 2. மூணாவது, சம்மந்தப்பட்ட எஸ்பிஐ வங்கி இது வரைக்கும் யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்கிற விவரத்தை ஒட்டுமொத்தமாக லிஸ்ட்டை தயாரித்து அந்த லிஸ்ட்டை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்டில் அதை வெளியிடணும் அடுத்த 15 நாட்களுக்குள்ளாக அப்படின்னுட்டு ஒரு டேட் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு டேட்டு கொடுத்து பலவும் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். 13 மார்ச்சுக்குள்ளே அவர்கள் அதை வெளியிட வேண்டும். மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை மொத்த லிஸ்ட்டும் கொடுத்துட்டு மார்ச் 13க்குள்ளே அது நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டாங்க. எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் தெருவுக்கு வரப்போகிறது. மோடி அரசு சட்ட ரீதியை சட்டவிரோதமாக அதை சட்டமாக்கி, அதாவது சட்டம், அதை நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துறதுனே தெரியலங்கிற லெவலுக்கு நம்மளை பதற வைக்கிறாங்க. அதாவது இப்போ போதைப் பொருள் கடத்துவது சட்டப்படி குற்றம்னு வச்சுக்கோங்க. போதைப் பொருள் பயன்பாடை வந்து சட்டவிரோதம் இல்லைன்னு நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா இப்போ அது குற்றமாகவே இருக்காது. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஊழலை சட்டப்பூர்வமாக்குவது என்பதனுடைய ஒரு வடிவம் தான் இது அப்படிங்கிறத இன்றைக்கி அதை அடித்து துவம்சம் பண்ணி தூக்கி போட்டாங்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு இதில் எழுந்திருக்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர் ஒரு டேபிளேஷனே போட்டிருக்காரு. அந்த தீர்ப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு டேபிளேஷன், அதை நம்ம பார்ப்போம். அதாவது எந்தெந்த ஆண்டு வாரியாக யாருக்கு எவ்வளோ எவ்வளோ வந்திருக்குங்கிற டீட்டெயில்ஸாக அவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்கிறாரு. இதில் அவர் குறிப்பிடுகிறார், பாஜக தான் நீங்கள் பாருங்க, காங்கிரஸுக்கு 5 கோடி வந்த இடத்துல பாஜக 210 கோடி, ரிவர்ஸ்ல யோசிச்சோன்னா 42 மடங்கு அதிகமாக, 42 மடங்கு. உங்களுக்கு 10 ரூபா வந்தால் உங்களுக்கு 10 ரூபானா உங்களுக்கு 420 ரூபாங்கிற கணக்குக்கு காசு போயிருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது ஏன் கொடுத்தாங்க காங்கிரஸ்க்கு கொடுத்தவங்க உங்களுக்கு அதிகமாக கூட கொடுத்துட்டுன்னா இது வந்து கிட்டத்தட்ட மிரட்டி வாங்கக்கூடியதுன்னு ஒன்று. ரெண்டாவது, இந்த 5 கோடி காங்கிரஸ்க்கு போச்சு இல்லை, இதை வந்து கொடுத்தவன் கண்டிப்பாக அதை விட கூடுதலாக பாஜகவுக்கும் கொடுத்துருப்பான். அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு மட்டும் கொடுத்து பாஜகவுக்கு கொடுக்கலன்னா எஸ்பிஐ இருக்கிறது, எஸ்பிஐ யாரு கீழே இருக்குது? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கீழே இருக்குது. அந்த அம்மா அந்த 5 கோடி ரூபா யார் கொடுத்தா எனக்கு லிஸ்ட் அனுப்புன்னு கேட்டால் எஸ்பிஐ அனுப்பாமல் இருந்துட முடியுமா? ஒரு நிதியமைச்சர் அவங்களுடைய அதிகாரத்திலேருந்து கேட்டால் முடியாது, எல்லாம் சொல்ல முடியாது. உடனே போச்சு அப்படின்னா இந்த கம்பெனியா நமக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்கான், இங்கே 1 கோடி கொடுத்துருக்கான், நமக்கு எவ்வளோ அதில் விட கூட கொடுத்துருக்கானா கம்மியாக கொடுத்துருக்கானா, அவனை ஒரு இடி ரைடை விடு அப்படின்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படியான ஒரு மிரட்டல் அப்படிங்கிற இடத்துக்கு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? நிர்மலா சீதாராமன் கூட இல்லை, இது யாரோ ஒருத்தவங்க நிதியமைச்சராக உட்கார்றாங்க. ஏன்னா அரசால் அதை அக்சஸ் பண்ண முடியும். மோடி அரசு திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை எங்களால் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னாங்க. நீங்கள் யார், உங்களுக்கு அதிகாரம் என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு தான் இதை ரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எல்லா மாநிலங்களிலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்களுக்கு எப்படி அதிக நிதி போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதில் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள்.
அப்படி ஆச்சா நம்ம அதுக்கான அந்த டேபிளேஷனை தான் பார்த்துருக்குறோம். இன்னொரு டேபிளேஷன், தேசிய கட்சிகள் என்னென்ன வாரியாக எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அவர் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்குமான, 1 கோடி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். தேர்தல் பத்திரங்கள் வந்து 1000த்துலேருந்து தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 1000 ரூபாயில் தொடங்கி உங்களுக்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் போகுது. அவர் குறிப்பிடுகிறார் 94% ஃபண்டிங் அப்படிங்கிறது 13,791 கோடி அப்படிங்கிறது எத்தனை வருஷங்கள் அப்படின்னா 5 வருஷத்துலன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் அதிகமாக எல்லாம் 1 கோடி ரூபா பாண்டு தான் வாங்கியிருக்காங்க. அப்போ கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கிறவர்கள் தான் இதை வாங்கி கொடுக்கிறார்கள். இந்த கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கக்கூடியவர்கள் ஜட்ஜு குறிப்பிட்டிருக்கிறார் கார்பரேட்டாக தான் இருக்க முடியும். அப்போ கார்பரேட்டுக்காரங்க கிட்ட காசை நீங்கள் வேற விதத்தில் மிரட்டி வாங்குறீங்களாங்கிறது ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறது. இந்த கார்பரேட் கம்பெனி நமக்கு காசு கொடுத்தான்னு உங்களுக்கு லிஸ்ட் வந்த பிறகு நீங்கள் அவனுக்கு வேண்டியதை செஞ்சு தர மாட்டீங்களா? அப்போ லஞ்சத்தை நீங்கள் வேறு விதமாக வாங்குகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த டேபுலேஷனை போட்டு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதில் இன்னொரு முக்கியமான ஹைலைட், பாஜக தன்னுடைய கட்சிக்கு வந்த வருமானம்னு ஐடி இன்கம் டேக்ஸ் காட்டுச்சு இல்லையா, அந்த இன்கம் டேக்ஸில் 2018-19 21-22 வரைக்கும் 58% எவனே தெரியாதவங்க கொடுத்த காசு. உங்ககிட்ட ஒரு 5000 கோடி இருக்குங்க, அதில் ஒரு 2800 கோடி 2700 கோடி யாருன்னே தெரியாது எங்கேருந்தோ கொடுத்தாங்க, இது எனக்கு இப்போ வருமானம் அப்படின்னு நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னா நீங்களோ நானோ ஒரு சாதாரண சாமானியர் அல்லது இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய லிமிட்டில் இருக்கக்கூடிய அப்படி சொல்லிட முடியுமா? எனக்கு ஒரு மாதம் ஒரு 30,000 சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குங்க, மொத்தமே அது நீங்கள் கூட்டினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 30 × 12ன்னு போட்டோம்னா 3,60,000 60,000ன்னு வச்சுக்கோங்க. எனக்கு செலவுகள் அது இது எல்லாம் போக கையில் வந்து சேவிங்ஸ்னு ஒரு 20,000 ஒரு வருஷத்துக்கு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் திடீர்னு எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னே தெரில, எங்கேயோ இருந்து மாதத்துக்கு ஒரு 1 கோடி ரூபா வந்துக்கிட்டே இருக்குது. அது யாரோ கொடுக்குறாங்க, யார் என்னென்னலாம் எனக்கு தெரியாது, அதை பற்றிலாம் எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன்னா இங்கே இருக்கக்கூடிய ஐடி துறையோ இல்லை அமலாக்கத்துறையோ வர்றவங்க போகிறவங்க எல்லாம் வந்து நம்மளை ரவுண்டு கட்டிடுவாங்க இல்லை. ஆனால் பாஜக இத்தனாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை 58% மேலே முழுக்க முழுக்க யாருனே தெரியாது அங்கே கொடுத்தாங்க வாங்கி வச்சுக்கிட்டோம்னா தண்டத்துக்கு போகிறது கிடையாது. அது முழுக்க முழுக்க சுற்றி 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 மக்களுடைய பணத்தை தான் கொண்டு போய் பாஜகவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பதையும் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். வேற சில ஜட்மெண்ட்ஸ் சந்திரசூட் அவர்களுடைய போர்ஷன்லையும் சரி இதுலேயும் சரி நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதுதான் வந்து முத்தாய்ப்பான ஒரு வார்த்தை. டெமோக்ரஸி என்பது, ஜனநாயகம் என்பது தேர்தலில் தொடங்கி தேர்தலில் முடிவது கிடையாது. இது நல்ல வார்த்தை. டெமோக்ரஸிங்கிறது தேர்தலில் தொடங்கி தேர்தலில் முடிவது கிடையாது. டெமோக்ரஸி என்பது எப்போது, ஜனநாயகம் என்பது எப்போது நிலை பெறும் என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வாக்காளர்களுக்கு பொறுப்போடு பதில் அளிக்கக்கூடிய இடம், பொறுப்புள்ளவர்களாக நடந்து கொண்டு அவர்களுக்கு கேட்கக்கூடிய விஷயங்களை செய்து தரக்கூடிய இடத்திற்கு வருவதும், தன்னுடைய நடவடிக்கைகளுக்கும் தான் செயல்படாமல் இருப்பதற்குமான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதிலும் தான் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. Democracy does not begin and end with elections. Democracy sustains because the elected are responsive to the electors who hold them accountable for their actions and inactions அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல கருப்பு பணத்தை வைத்திருக்கிறவர்கள் தப்பிப்பதற்கான வழியாக இது இருக்கிறது என்பதையும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம அதையும் பார்க்கலாம். யார் கொடுக்குறான்னு வெளியவே சொல்ல வேண்டாம் என்பதன் மூலமாக எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் என்பது மணி லாண்டர், சட்டவிரோதமாக கருப்பு பணம் திருட்டுத்தனம் பண்ணி வேற ஏதோ அதாவது சட்டத்துக்கு புறம்பான தொழில் செய்து வெவ்வேறு விதமாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த பணம் இருக்கிறது இல்லையா, மணி லாண்டர் பண்ணக்கூடிய பணம், அந்த கருப்பு பணத்தை laundered on account of quid pro quo or illegal connection escape eyeballs of the public, பொதுமக்களுடைய பார்வையிலே படாமல் அதை கொண்டு வந்து நேராக கட்சிகள்கிட்ட செலுத்துவதற்கு வழி செய்து கொடுத்திருக்கிறது. கருப்பு பணத்தை ஒயிட்டா மாற்றின மாதிரியும் ஆச்சு, அவங்களுக்கான டாக்ஸ் கணக்கும் காட்டின மாதிரி ஆச்சு, பிரச்சனையே இல்லாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி அதை வெளுக்கக்கூடிய வேலையை அரசுகள் பார்த்து கொண்டிருக்கிறதா என்பதைத்தான் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கிறார். மிக மிக தேவையான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பணத்தை வைத்து கொண்டுதான் எத்தனை ஆட்சிகளை கவிழ்த்தார்கள், எத்தனை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினார்கள், என்னென்ன ஆட்டமெல்லாம் பாஜக ஆடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். இதை போகிற போக்கில் நம்ம சாதாரணமாக அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. மோடி அரசு இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. மோடி அரசு அவர்களுடைய கடந்த காலத்தை நம்ம பார்க்கும்போது கான்ஸ்டியூஷன் ஜட்ஜினோட பெஞ்சினுடைய ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்ஸை அவங்க ஓவர் த்ரோ பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய அந்த சட்டம், அந்த சட்டத்தில் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட், பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் 3 பேர் சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனர் எடுக்கணும்னு சொன்னால் சந்திரசூட் அவர்களை தூக்கி வெளியே போட்டுட்டு, அது எனி சீஃப் ஜஸ்டிஸ் நாளைக்கு வெளியே போட்டுட்டு அந்த இடத்துல அமித்ஷாவை நியமிச்சிருக்கிறார். இப்போ மோடி அமித்ஷா சேர்ந்து நியமிப்பவர் தான் இந்த நாட்டினுடைய எலெக்ஷன் கமிஷனராக இருப்பார் என்று இன்றைக்கு ஒரு சட்டம் அமலுக்கு வந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இது மிக மிக அபாயகரமானது. இது வந்து கோர்ட்டு சொன்ன பிறகும் செஞ்சாங்க ஒன்று. ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவாலை அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் கிட்டத்தட்ட டார்ச்சர் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு எதிராக கெஜ்ரிவால் தொடுத்த வழக்கில் அதிகாரம் அப்படிங்கிறது அரசுக்குத்தான், ஆளுநருக்கு, அங்கே துணைநிலை ஆளுநர் என்னென்ன விவகாரங்கள் இவருக்கு அப்படிங்கிறதும் அதை தாண்டி இவருக்கு தான் கூடுதல் அதிகாரம் என்ற உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து கெஜ்ரிவாலுக்கு அதிகாரத்தை கொடுக்க முடியாது என்று சொன்ன மோடி அரசு மூன்றாவதாக இந்த தீர்ப்பையும் நாளைக்கு மாற்றுவதற்கான வேலைகளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா இருக்கு. மோடி அரசு எலெக்ஷன் வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம அதை செஞ்சிட்டோம்னா மாட்டிப்போமோ அப்படிங்கிற அதாவது இப்போ நமக்கு வர பணத்தை, வாங்கின பணத்தை திரும்ப கொடுன்னு அரசியல்வாதிட்ட சொன்னால் ஹார்ட் அட்டாக் வந்துடாதாங்க. கிட்டத்தட்ட நம்ம அதுதான் அப்படி தானே பார்க்க வேண்டியிருக்கு. யாராவது அரசியல்வாதி வாங்கின பணத்தை திரும்ப கொடுன்னா அந்த கோர்ட்டு சொல்லுது வாங்கின பணத்தை திரும்ப கொடுன்னு, அவங்களுக்கு நெஞ்சடைப்பே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ மோடி அரசு அதற்கு எதிராக சில வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பல விதமான எதிர்க்கட்சிகள் இதை வரவேற்றிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய ஜனநாயகம் மக்களுக்கு நீங்கள் கணக்கு கொடுக்கத்தான் வேண்டும் அப்படின்னுட்டு பலரும் சொல்கிறாங்க. இதனோட எல்லாரும் நம்ம இப்போ சமூக வலைதளங்களை பார்க்க முடிஞ்ச ஒரு செய்தி அப்படிங்கிறது, ஐயா இவ்வளோ தூரம் பண்ணிட்டீங்க, இது போகிற போக்கில் அப்படியே சேர்த்து இந்த பிஎம் கேர்னு ஒரு ஃபண்டு இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமருடைய ஃபோட்டோவை பயன்படுத்துகிறாங்க, அரசனுடைய லட்சணைனா அந்த லோகோ, அவங்களுடைய இது டொமைனு, அந்த சைட்டு, இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஜியை நம்பி எல்லாரும் அதுக்கு காசு கொடுக்குறாங்க. ஆனால் அதனோட கணக்கை மட்டும் இன்னும் சொல்ல மாட்டுறாங்க. கொஞ்சம் அதையும் பார்த்து முடிச்சு விட்டு போங்க அப்படிங்கிற கேள்வியை அப்படிங்கிற ஒரு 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 கன்சர்னை நம்மளால் பார்க்க முடிந்தது. நம்முடைய சபாநாயகர் அவர்கள் கூட சட்டமன்றத்துக்குள்ள பிஎம் கேரை பற்றி பேசினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை தாண்டி பலரும் கூட பல நேரங்களில் பேசியிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த பிஎம் கேரை பற்றி அவர் அதுக்கப்புறம் அவை குறிப்பிலேருந்து நீக்கிட்டார் அப்படின்னு நம்ம அந்த செய்தியை நகர்த்திடலாம். அதை நம்ம திரும்ப அப்படி நகர்த்தினாலும் கூட அதை தாண்டி பல நேரங்கள் இன்னமும் பிஎம் கேர்ஸ் குறித்திருக்கிறது. அரசனுடைய பெயரில் மக்களுக்கு கணக்கே சொல்ல மாட்டேன் என்ற ஒரு அரசு பணத்தை வாங்கி சேர்ப்பது என்பது, தனியார் நிறுவனங்கள் கூட ஆடிட்டிங்னு ஒன்று இருக்குது. இதுக்கு என்ன ஆடிட்டிங் இருக்குது, யார் போட்டா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? எங்கள் காசு எங்ககிட்ட இருந்தே வாங்கி கொண்டு போய் என்ன பண்ணுறேனே கணக்கு சொல்ல மாட்டீங்கன்னா நீங்கள் ஆளுவதற்கு உங்களை நாங்கள் எதற்கு வைத்திருக்கிறோம் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு நாம் மிக நிச்சயமாக இந்த இடத்தில் இந்த தீர்ப்புக்காக ஒரு ராயல் சல்யூட் கொடுக்க வேண்டிய இடம்தான். ஆனால் அது கூடுதலாக இதனோடு இல்லாமல் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நீதிமன்றம் சட்டத்தின்படி தீர்ப்பு கொடுக்கிறது, அதை சரிவர செய்ய வேண்டியதுதான் அவர்களுடைய பொறுப்பு, கடமை. ஆனால் ஒருவர் சரியாக செயல்பட்டார், சட்டத்தின்படி செயல்பட்டார் அப்படின்னா அதற்கு நாம் சல்யூட் அடிக்கக்கூடிய இடம் வருகிறது என்றால் அந்த துறை தன்னை பரிசீலித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. ஒருத்தவங்க நல்லவங்களா இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பாராட்டுற லெவலுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா சமூகம் தீமைகளின் வயப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம்தான் பொதுவில் நம்ம வேற ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. சட்டத்திற்குட்பட்டு இந்திய அரசமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதனுடைய அடிப்படை விழுமியங்களை தாங்கி பிடித்தபடி இந்த நாடு பயணிப்பது என்பதுதான். India is an idea, India is not just a geographical land அப்படிங்கிறது மட்டும்தான். இது வெறும் பூகோள ரீதியிலான நிலப்பரப்பு மாத்திரமல்ல. இந்தியா என்பது it is an idea of India. இங்கே இருக்கக்கூடிய பன்மைத்தன்மை, எல்லாருக்குமான சமத்துவம், சமநீதி, சமூக நீதி அப்படிங்கிற விஷயங்கள் தான் அடிநாதம் என்பதை மட்டும் நினைவுபடுத்துவோம். மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவர்கள் தான். நீங்கள் ஆட்சியில் உட்கார்வதற்கு யாருடைய வாக்குகளின் வழியாக போனீர்களோ அவர்களுக்கு நீங்கள் கடமைப்பட்டவர்கள் பதில் சொல்ல என்பதை மாத்திரம் நினைவுபடுத்துவோம். அடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறதையும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.